வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் அத்தியாயம் மூன்று வேதங்களும் உப்பநிஷதுகளும் இன்றைய பதினான்காம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உப்பநிஷதுகளும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம் நாம் சென்ற வாரம் பதிமூன்றாம் பகுதியில் கீழ்வரும் நான்கு கேள்விகளுக்கான பதில்களை ஏற்கனவே கேட்டோம் முதல் கேள்வி நான்கு வேதங்களின் உள்ளடக்கங்கள் ஒன்றுக்கொன்று எவ்விதம் வேறுபடுகின்றன என்று சொல்ல முடியுமா இரண்டாம் கேள்வி வேதங்களின் சாகைகள் என்றால் என்ன மூன்றாம் கேள்வி ஆயுர்வேதம் என்பது வேதங்களில் உட்பட்டதா உபவேதங்கள் என்றால் என்ன நான்காம் கேள்வி வேத சம்ஹிதைகள் பற்பல நூற்றாண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக வாய்வழி மட்டுமே கற்பிக்கப்பட்டு வந்தன என்று சொன்னீர்கள் அப்படியானால் அவற்றின் அசல் தன்மையும் உச்சரிப்பு தூய்மையும் எவ்வாறு பராமரிக்கப்பட்டன நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று என்னென்ன கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் ஏற்கனவே தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் சென்ற வாரத்தோடு வேதங்களைப் பற்றிய விளக்கங்கள் நிறைவுறுகின்றன அதில் சுருக்கமாக நாம் வழங்கிய பல தகவல்களுக்கும் ஆதாரமாய் இருந்தது காஞ்சி மகாசுவாமிகளின் உரைகள் அடங்கிய தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் ஆகும் இந்த சமயத்தில் மிகுந்த நன்றியுணர்வுடன் காஞ்சி பெரியவாளின் திருப்பாதங்களில் மானசீகமாய் நமஸ்கரிக்கிறேன் மிக மிக விரிவாக அந்த நூலில் நமது வேதங்களைப் பற்றி இன்னும் ஏராளமான தகவல்கள் இருக்கின்றன ஆர்வமுள்ளவர்கள் அந்த நூலை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இனி இந்த வாரத்திலிருந்து நாம் தொடர்ந்து வேதங்களின் நிறைவு பகுதியாய் விளங்கும் உப்பநிஷத்களை பற்றி பார்க்கப் போகிறோம் சனாதன தர்மத்தின் ஞான யோகத்துக்கு அடிப்படையாய் விளங்கும் மூன்று சாஸ்திரங்கள் பிரஸ்தானத் திரயம் எனப்படுகின்ற உபநிஷதுகள் பிரம்மசூத்திரம் பகவத்கீதை ஆகிய மூன்றும் ஆகும் என்று முன்னமேயே சொன்னோம் உபநிஷதுகளை பற்றிய அறிமுகத்தை நாம் பதினோராம் பகுதியில் ஏற்கனவே தந்திருக்கிறோம் உப்பநிஷத் என்கிற சொல்லுக்கு அறிஞர்கள் பல அர்த்தங்களை கூறுவார்கள் ஒரு குருவுக்கு முன்னால் பணிந்து அமர்ந்து கேட்பது என்பது ஒரு பொருள் அனைத்துக்கும் மேலான ஞானத்தை ஒரு சத்குருவின் வாய் வழி கேட்டு அவர் அருளால் அனுபவத்தில் அதை பெற வேண்டும் என்பது சனாதன தர்மத்தின் கோட்பாடு உபநிஷத் என்னும் சொல்லுக்கு எப்படி பொருள் கொண்டாலும் பொதுவான பொருள் பிரம்ம வித்யை என்பதே புத்தியை கொண்டு நாம் உலகில் பெறும் அறிவுகளை வித்யை என்பார்கள் வித்யையில் அபராவித்யை பராவித்யை என்று இரண்டு உண்டு உலகியல் சுக சௌக்கியங்களை பெற வேண்டி நாம் கற்கும் எந்த வித்தியையும் அபராவித்தியை ஆகும் ஆனால் அனைத்துக்கும் மேலானதாய் அனைத்துக்கும் ஆதாரமாய் விளங்கும் இறைஞானத்தை பெறும் அறிவே பராவித்தியை ஆகும் அந்த பராவித்தியையை நமக்கு அளிப்பதே உபனிஷத்துகள் அவற்றில் பிரதானமாய் விளங்கும் பத்து உபனிஷத்துகள் ஈஷோபனிஷத் கேனோபனிஷத் கட்டோபனிஷத் பிரஷ்னோபனிஷத் முண்டகோபனிஷத் மாண்டுக்கிய உபநிஷத் தைத்ரியோபனிஷத் உபனிஷத் சாந்தோக்கிய உபனிஷத் மற்றும் கோபனிஷத் ஆகும் இந்து மதத்தின் ஆன்மீகத்தில் அடியெடுத்து வைப்பவர்களுக்கு இந்த பிரம்ம வித்தியையை பற்றியும் அதை அளிக்கும் உபனிஷத்துகளின் அர்த்தத்தையும் புரிந்து கொள்வது சற்று சிரமமாகவே இருக்கும் நமது ரிஷிகள் தமது ஆழ்ந்த தியான அனுபவத்தில் பெற்ற அந்த ஆத்ம ஞானத்தை சந்தஸ் எனப்படும் பா வடிவங்களில் ரத்தின சுருக்கமாக வழங்கினார்கள் சில ஸ்லோகங்கள் எளிதில் விளக்க இயலாத விதத்தில் சாமானிய மானுட அனுபவங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் வெளிப்படுத்தப்பட்டதாக அமைந்திருக்கும் சமஸ்கிருத மொழியில் சில பல கடினமான சொற்களை ஒன்று சேர்த்து சந்தஸுக்கு ஏற்ப சொல்லும் வழக்கம் இருப்பதால் அவற்றை பிரித்து பொருள் கொள்ளுவதில் ஞானிகள் ஆச்சாரியர்கள் பண்டிதர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளும் இருக்கும் பல ஸ்லோகங்களையும் சரியான விரிவான விளக்க உரைகளின் மூலமே பெருமளவு புரிந்து கொள்ள இயலும் பத்து பிரதானமான உபநிஷத்துகளுக்கு பற்பல ஞானியர் தந்துள்ள விளக்க உரைகள் ஏராளம் உள்ளன அவை புத்தக வடிவிலும் ஒலி வடிவிலும் காணொளிகளாக யூடியூபிலும் தாராளமாக கிடைக்கின்றன எனவே நாங்கள் இங்கே உங்களுக்கு வழங்கப்போவது உபநிஷத்துகளின் சில தேர்ந்தெடுத்த ஸ்லோகங்களுக்கு மிகவும் சுருக்கமான நேரடி அர்த்தங்களே ஆகும் ஒவ்வொரு உபநிஷதும் ஒரு சாந்தி மந்திரத்துடன் தொடங்குவது வழக்கம் முடிந்தவரை அந்த மந்திரத்தையும் ஒலி வடிவில் இங்கே தொடக்கத்தில் தருகிறோம் உபனிஷத்துகள் என்றால் எங்கோ நமக்கு எட்டாத உயரத்தில் இருக்கும் விஷயங்கள் என்று நீங்கள் பயந்து ஒதுங்காமல் இருப்பதற்காகவே நாங்கள் இவற்றை தொகுத்து தருகிறோம் அர்த்தங்களை சொல்லுவதிலும் வெவ்வேறு ஆச்சாரியர்களிடையே வித்தியாசம் இருப்பதால் நாங்கள் இங்கு கூறும் சில அர்த்தங்கள் வேறொரு உரையாசிரியர் கூறுவதிலிருந்து சற்று மாறுபடலாம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள் எனவே உங்களுக்கு புரியும் அளவுக்கு உள்வாங்கிக் கொள்ளுங்கள் புரியாமல் இருப்பவற்றை மேலும் புரிந்து கொள்ள விளக்க உரைகளை தேடி படியுங்கள் அல்லது யூடியூபில் தேடி பார்த்து கேளுங்கள் முதல் கேள்வி ஈஷாவாசிய உபனிஷத்தின் சுருக்கமான பொருளைத் தர முடியுமா ஈஷாவாசிய உபனிஷத் சுக்ல யஜுர்வேதத்தில் அமைந்துள்ளது இது பதினெட்டு ஸ்லோகங்களை கொண்டது இதன் முதல் ஸ்லோகம் வாசியம் இதம் சர்வம் என்று தொடங்குகிறது இறைவன் எங்கும் வியாபித்திருப்பதை சொல்லும் வாசியம் எனும் சொல்லே இந்த உபநிஷத்தின் பேராகவும் உள்ளது இதன் சாந்தி மந்திரத்தை இப்போது கேட்போம் இந்த சாந்தி மந்திரத்தின் பொருள் அது அதாவது இறைவன் அல்லது பிரம்மம் பூரணமானது இது அதாவது ஆத்மா பூரணமானது பூரணத்திலிருந்துதான் பூரணம் வந்தது அந்த பூரணத்திலிருந்து இந்த பூரணத்தை எடுத்துவிட்டாலும் பூரணம்தான் தான் எஞ்சியிருக்கும் இதன் சுருக்கம் என்னவென்றால் பிரம்மம் என்றாலோ ஆத்மா என்றாலோ அது ஒன்றே அதுவே பூரணமானது இந்த உபனிஷத்தில் பதினெட்டு மந்திரங்கள் உள்ளன முதல் எட்டு மந்திரங்களில் ஆத்ம உபதேசம் அடங்கியுள்ளது ஒன்பது முதல் பதினான்காவது மந்திரங்கள் வித்யை பற்றி பேசுகின்றன பதினைந்து முதல் பதினெட்டாவது மந்திரங்கள் பிரார்த்தனைகளாக இருக்கின்றன ஒன்று இந்த படைப்பிலுள்ள எல்லாமே இறைவனால் வியாபிக்கப்பட்டுள்ளது தியாகத்தின் மூலம் உன்னை நீ காப்பாற்றிக்கொள் பிறருடைய எந்த பொருள் மீதும் நீ ஆசைப்படாதே இரண்டு நூறு வருடம் உயிர் வாழ விரும்பினால் இவ்வுலகில் உனது கடமைகளை செய்து கொண்டு வாழ வேண்டும் வேறு வழியில்லை அப்போது கர்மாக்கள் உன்னை பந்தப்படுத்தாது மூன்று தனது ஆத்மாவின் மெய்நிலையை அறியாது உயிர் துறப்பவர்கள் இருண்ட உலகங்களையே சென்றடைவார்கள் நான்கு ஆன்மா அசைவற்றது அதே சமயம் மனதைக் காட்டிலும் வேகமானது எந்த புலன்களாலும் அதன் வேகத்தை வெல்ல முடியாது அதுவே எங்கும் பறந்து எல்லாவற்றையும் நிலைநிறுத்துகிறது ஐந்து அது அசைகிறது ஆனாலும் அசைவதில்லை அது தொலைவில் இருக்கிறது ஆனாலும் அருகிலும் இருக்கிறது அது உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறது ஆறு யார் அனைத்திலும் தன்னையும் தன்னையே அனைத்திலும் காண்கிறானோ அவன் எதையும் ஒதுக்கி தள்ளுவதில்லை ஏழு ஒன்றையே அனைத்திலும் காண்பவனுக்கு மனமயக்கமும் இல்லை துக்கமும் இல்லை எட்டு ஆன்மா எங்கும் பரவியது ஒளிர்வது உடலற்றது குறையற்றது தூய்மையானது பாவமற்றது தானே உண்டானது படைப்புக்கு ஆதாரமாயிருப்பது ஒன்பது முதல் பதினொன்று அவித்யை எனப்படும் அறியாமையில் உழன்று உலகியல் காரியங்களை மட்டுமே செய்கிறவர்கள் இருளான உலகத்தை சென்றடைகிறார்கள் வித்யை என்கிற அறிவைக் கொண்டு உலகியல் அறிவை மட்டுமே தேடி அடைகிறவர்கள் அதைவிட இருளான உலகை சென்று அடைவார்கள் வித்யை அவித்யை இரண்டையும் பற்றி விளக்கும் ஞானிகள் இதற்கு ஒரு பலனும் அதற்கு ஒரு பலனும் உண்டு என்று சொல்கிறார்கள் இரண்டையும் சரியாக புரிந்து கொள்கிறவர்கள் அவித்தியை மூலம் மரணத்தை கடந்து வித்தியை மூலம் இரவாத்தன்மை பெறுகிறார்கள் பனிரெண்டு முதல் பதினான்கு அசம்பூத்தியை வணங்குபவர்கள் இருளான உலகத்தை சென்றடைகிறார்கள் மாறாக சம்பூத்தியை வணங்குபவர்களோ இன்னும் இருளான உலகத்தை சென்றடைகிறார்கள் அசம்பூத்தி சம்பூத்தி இரண்டையும் பற்றி விளக்கும் ஞானிகள் இதற்கு ஒரு பலனும் அதற்கு ஒரு பலனும் உண்டு என்று சொல்கிறார்கள் இரண்டையும் சரியாக புரிந்து கொள்கிறவர்கள் அசம்பூத்தி மூலம் மரணத்தை கடந்து சம்பூத்தி மூலம் இரவாத்தன்மை பெறுகிறார்கள் நேயர்களே மேற் சொன்ன ஒன்பது முதல் பதினான்கு வரை உள்ள ஆறு ஸ்லோகங்களும் பெருமளவில் குழப்பமான பொருள் கொண்டவை வித்யை அவித்யை அசம்பூதி சம்பூத்தி என்பவைகளுக்கான பொருளும் விளக்கங்களும் சற்று குழப்பமானவையே இவற்றை பற்றி ஆழ்ந்து புரிந்து கொள்ள ஆச்சாரியர்கள் சொல்லும் விரிவுரைகளை படித்தலோ கேட்டலோ அவசியம் பதினைந்து முதல் பதினெட்டாவது ஸ்லோகங்கள் உயிரை விடும் முன்பு ஒரு ஆன்மீக சாதகன் செய்யும் பிரார்த்தனைகள் போல அமைந்துள்ளன அவற்றின் பொருளை இங்கு நாம் தரவில்லை இரண்டாம் கேள்வி கேனோபனிஷத்தின் சுருக்கமான பொருளை தர முடியுமா கேனோபனிஷத் சாமவேதத்தில் அடங்கியுள்ளது கேன இஷித என்று தொடங்கும் இதன் முதல் ஸ்லோகத்தை வைத்து இது கேன உபனிஷத் என்கிற பெயர் பெற்றது கேன என்றால் யாரால் என்று பொருள் இதன் சாந்தி மந்திரத்தை முதலில் கேட்போம் आप्यायन्तु ममाङ्गावा प्राणश्चक्षुःश्रोत्रमथो बलमिन्द्रियाणि च सर्वाणि सर्वम् ब्रह्मोपनिषदम् माम् ब्रह्म निराकुर्याम् मा ब्रह्म निराकरोद निराकरणमस्त्वनिराकरणम् मेऽस्तु तदात्मनि निरतेय उपनिषत्सु धर्मास्ते मयि सन्तु ते मयि सन्तु இந்த சாந்தி மந்திரம் ஒரு பிரார்த்தனையாக அமைந்துள்ளது இதன் பொருள் எனது அங்கங்களும் மனமும் பிராணனும் பார்வையும் நலமாக இருக்கட்டும் உபனிஷதுகள் பிரம்மத்தை பற்றிய எல்லாவற்றையும் விளக்குகின்றன அந்த பிரம்மத்தை நான் மறுத்து ஒதுக்காமலும் அந்த பிரம்மம் என்னை மறுத்து விடாமலும் இருக்கட்டும் ஆன்ம நாட்டத்தில் உள்ள எண்ணில் உப்பநிஷதுகள் காட்டும் தர்மம் துலங்கட்டும் கேனா உபனிஷத் நான்கு பகுதிகளாக அமைந்துள்ளது முதல் பகுதி ஒரு சிஷ்யனின் கேள்வியோடு தொடங்குகிறது சீடன் கேட்கிறான் எந்த ஒன்றின் இச்சையால் மனம் செயல்படுகிறது பிராணன் செயல்படுகிறது எத நிச்சைப்படி வாய் பேசுகிறது எந்த தெய்வ சக்தியின் விளைவாய் கண் பார்க்கிறது காது கேட்கிறது குரு சொல்கிறார் அது அதாவது பிரம்மமே காதின் காதாய் இருக்கிறது அதுவே மனதின் மனதாய் இருக்கிறது வாக்கின் வாக்காய் இருக்கிறது பிராணனின் அதாவது உயிர் மூச்சின் பிராணனாய் இருக்கிறது கண்ணின் கண்ணாய் இருக்கிறது எவன் தன்னை இந்த புலன்களோடு பந்தப்படுத்திக் கொள்ளாமல் விலகி நிற்கிறானோ அவனே பிரம்மஞானத்தின் மூலம் இரவாத்தன்மை பெறுகிறான் குரு தொடர்கிறார் கண் அங்கே செல்லாது பேச்சால் அதை அடைய முடியாது அது மனதிற்கெட்டாதது அதனால் அதை இவற்றின் வழி அறிய முடியாது கற்பிக்கவும் முடியாது அது நாம் அறிந்தவைகளிடமிருந்து வித்தியாசமானது அறியாதவைகளுக்கும் அப்பாற்பட்டது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றனர் அதை வாக்கால் விளக்க முடியாது ஆனால் அதனால்தான் வாக்கு வெளிப்படுகிறது அதுவே பிரம்மம் என்று அறிவாய் இவ்வுலக மக்களின் வழிபாடுகளால் அதை அடைய முடியாது அதை மனதால் புரிந்து கொள்ள முடியாது ஆனால் அதனால்தான் மனம் செயல்படுகிறது அதுவே பிரம்மம் என்று அறிவாய் இவ்வுலக மக்களின் வழிபாடுகளால் அதை அடைய முடியாது அதை கண்ணால் காண முடியாது ஆனால் அதனால்தான் கண் பார்க்கிறது அதுவே பிரம்மம் என்று அறிவாய் இவ்வுலக மக்களின் வழிபாடுகளால் அதை அடைய முடியாது அதை காதால் கேட்க முடியாது ஆனால் அதனால் தான் காது கேட்கிறது அதுவே பிரம்மம் என்று அறிவாய் இவ்வுலக மக்களின் வழிபாடுகளால் அதை அடைய முடியாது அதை பிராணனால் மூச்சுக்காற்றால் நுகர முடியாது ஆனால் அதனால்தான் மூக்கு மனத்தை நுகர்கிறது அதுவே பிரம்மம் என்று அறிவாய் இவ்வுலக மக்களின் வழிபாடுகளால் அதை அடைய முடியாது இனி கேனோபனிஷதியின் இரண்டாம் பகுதி குரு சொல்கிறார் அந்த பிரம்மனின் ரூபத்தை நான் அறிவேன் என்று நீ நினைத்தால் உனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது என்று பொருள் பிற மனிதர்களும் தேவர்களும் கற்பித்த விதமே நீ அதை பற்றி ஏதோ அறிந்திருக்கிறாய் அதனால் நீ தீவிரமாய் ஆராய்ந்து உணர்வதற்கு உரியது அந்த பிரம்மம் இப்படி குரு விளக்கியதும் சீடன் சொல்கிறான் எனக்கு இப்போது பிரம்மத்தை பற்றி தெரிகிறது எனக்கு முழுமையாக தெரியாவிட்டாலும் ஒன்றுமே தெரியாமலும் இல்லை யார் எனக்கு தெரியாது என்றும் அதே சமயம் தெரியும் என்றும் சொல்பவர்களே பிரம்மத்தை அறிந்தவர்கள் அதற்கு குரு சொல்கிறார் யாரால் பிரம்மம் அறியப்படவில்லையோ அவர்கள் அதை அறிவார்கள் யாரால் பிரம்மம் அறியப்பட்டதோ அவர்கள் அதை அறியவில்லை அறிந்தவர்கள் அதை அறியவில்லை அறியாதவர்கள் அதை அறிகிறார்கள் உணர்வின் எல்லா நிலையிலிருந்தும் அதை உணரும்போது பிரம்மம் அறியப்படுகிறது அப்போது அமரத்துவம் கிடைக்கிறது தனது ஆத்மாவினால் ஒருவனுக்கு வீரியம் கிடைத்து அதன் மூலம் கிடைக்கும் ஞானத்தினால் அவன் அமரத்துவம் அடைகிறான் இங்கேயே அதை உணர்ந்தவன் அந்த மெய்ப்பொருளை அடைந்தவன் ஆவான் அதை அறியாதவனுக்கு பெரும் துன்பம் காத்திருக்கிறது இங்குள்ள அனைத்து உயிர்களிலும் அதை அறிந்துணர்ந்த ஞானி உலகைத் துறந்து அமரத்துவம் அடைகிறான் இனி கேனோபனிஷதின் மூன்றாம் பகுதி இது ஒரு கதை போல அமைந்திருக்கிறது பிரம்மத்தின் உதவியால் ஒருமுறை தேவர்கள் வெற்றி பெற்றனர் ஆனால் அவர்கள் தங்களின் திறமையால்தான் வெற்றி கிடைத்தது என்று நினைத்தனர் இதை உணர்ந்த பிரம்மம் ஒரு யக்ஷனின் உருவத்தில் அவர்கள் முன்பு தோன்றியது ஆனால் அவர்களால் அதை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை தேவர்கள் அக்னியிடம் யார் இந்த யக்ஷன் என்று கண்டுபிடிப்பாய் என்றனர் அவனும் சரி என்று ஒப்புக்கொண்டான் அவன் யக்ஷனிடம் சென்றபோது நீ யார் என்று யக்ஷன் கேட்க நான் அக்னி என்னை ஜாதவேதன் என்றும் சொல்வார்கள் என்றான் அவன் உனக்கு என்ன சக்தி இருக்கிறது என்று யக்ஷன் கேட்க நான் உலகிலுள்ள அனைத்தையும் எரிக்கக்கூடியவன் என்றான் அக்னி தேவன் யக்ஷன் ஒரு துரும்பை அவன் முன்பு போட்டு இதையரி பார்ப்போம் எனச் சொல்ல அக்னி தன் சக்தி முழுவதையும் உபயோகித்தும் அதை எரிக்க முடியவில்லை அவன் திரும்பி வந்து எனக்கு யார் இந்த யக்ஷன் என்று தெரியவில்லை என்றான் அடுத்து தேவர்கள் வாயுவிடம் நீ போய் யார் இந்த யக்ஷன் என்று கண்டுபிடிப்பாய் என்றனர் அவனும் சரி என்று ஒப்புக்கொண்டான் அவன் யக்ஷனிடம் சென்றபோது நீ யார் என்று யக்ஷன் கேட்க நான் வாயு என்னை மாதரீஸ்வன் என்றும் சொல்வார்கள் என்றான் அவன் உனக்கு என்ன சக்தி இருக்கிறது என்று யக்ஷன் கேட்க நான் உலகிலுள்ள அனைத்தையும் காற்றை கொண்டு புரட்டி வீசுவேன் என்றான் வாயுதேவன் யக்ஷன் ஒரு துரும்பை அவன் முன்பு போட்டு இதை வீசித்தள்ளு பார்ப்போம் எனச் சொல்ல வாயுதேவன் தன் சக்தி முழுவதையும் உபயோகித்தும் அதை அசைக்க கூட முடியவில்லை அவன் திரும்பி வந்து எனக்கு யார் இந்த யக்ஷன் என்று தெரியவில்லை என்றான் அடுத்த தேவர்கள் இந்திரனிடம் நீங்களே போய் யார் இந்த யக்ஷன் என்று கண்டுபிடியுங்கள் என்றனர் அவனும் சரி என்று ஒப்புக்கொண்டான் அந்த யக்ஷனை தேடிச் சென்றபோது யக்ஷன் அங்கிருந்து மறைந்து போய்விட்டான் அங்கே இந்திரன் உமாதேவியை கண்டான் தேவியிடம் இந்திரன் அந்த யக்ஷன் யாராயிருக்கும் என்று விசாரித்தான் இனி தொடர்வது நான்காம் பகுதி அதுதான் பிரம்மம் அதன் சக்தியினால்தான் நீங்கள் போரினில் வெற்றி பெற்றீர்கள் என்றாள் உமா அப்போதுதான் யக்ஷனாய் வந்தது பிரம்மமே என்பது இந்திரனுக்கு புரிந்தது பிற தேவர்களுக்கிடையே அக்னி வாயு இந்திரன் மூவரால் மட்டுமே யக்ஷனாய் வந்த பிரம்மத்தின் அருகில் செல்ல முடிந்தது அவர்களால்தான் முதலில் பிரம்மத்தை பற்றி அறிய முடிந்தது அவர்களிலும் இந்திரன்தான் பிரம்மத்தை பற்றி முதலில் அறிந்தவன் பிரம்மத்தை பற்றிய முதல் அறிவு இதுதான் அது மின்னல் வெட்டு போன்றது அது கண் சிமிட்டலை போன்றது தெய்வம் அதுவே ஆன்மீக நோக்கில் மனமே அதிவேகமாய் பிரம்மத்தை நோக்கி செல்கிறது எனலாம் மனதால் அது தனக்கு மிக நெருக்கமானதாக உணரப்படுகிறது அதுவே வணக்கத்துக்குரியதால் தத்வனம் எனப்படுகிறது எல்லாராலும் தொழப்படுவது யார் இந்த பிரம்மத்தை உணர்ந்தவனோ அவன் எல்லா உயிர்களாலும் நேசிக்கப்படுகிறான் எனக்கு உபனிஷத் உபதேசியுங்கள் என்று கேட்டால் இதுவரை உபதேசித்தது உப்பநிஷத்தான் பிரம்மத்தை பற்றிய உப்பநிஷத்தான் உபதேசித்தோம் அதை உணர அவசியமாயிருப்பவை தவம் புலநடக்கம் கர்மா தான் வேதங்களே அதன் அங்கங்கள் சத்தியமே அதன் இருப்பிடம் பிரம்மஞானத்தை அடைந்தவன் பாவங்களை அழித்து ஆனந்தமயமான பிரம்மனில் நிலை பெறுகிறான் நேயர்களே இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இனி அடுத்த வாரம் வரும் பகுதியில் நாம் கட்டோபனிஷத் பற்றி தெரிந்து கொள்வோம் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ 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 டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை